வணக்கம். நான் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்பட்டி செல்லப்பா பேசுகிறேன். ஐயா குருபூசைக்கு நேற்று நைட்டு கிளம்பி காலையில் ராமநாடுக்கு வந்தேன். வந்து இப்போ தான் வெளியே வந்து ஐயா குருபூசை எனக்கு இடத்த பார்க்க வந்தேன். நல்லா இரு பக்கமும் நல்லா பேனர் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. வரக்கூடிய பிள்ளைகள் தயவுசெய்து மது அருந்தாமல் ஒரு ஆடபாடம் இல்லாத அளவுக்கு அமைதியாக நல்லபடியாக வந்து நம்ம ஐயா குருபூசையை நடத்தணும். அப்படிப்பட்ட ஒரு தேகிக்கு வந்து எந்த ஒரு இடையூறு இல்லாமல் பொதுமக்களுக்கு ஒரு இடைஞ்சல் இல்லாத அளவுக்கு நம்ம செய்யணும். முழுக்க முழுக்க காவல்துறைக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா காவல்துறை அவங்க வந்து ரெண்டு மூணு நாளாக காத்து கிடக்குறாங்க. அவங்களுடைய மனவேதனை அவங்களுக்குள்ளே இருக்கும். அதனால் அவங்களும் நம்ம தமிழ்குடி மக்கள் நமக்காக நமக்கு பாதுகாப்புக்காக தான் இருக்கிறாங்க. அனைத்து சாலையிலையும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக கோசங்கசம் போடாதவர்களுக்கு நீட்டாக வாங்க. பெரும்பாலும் மது அருந்திட்டு வராதங்க. ஏன்னா இதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சொல்லக்கூடியது இதுதான். பிப்போர்டில் பெரும்பாலும் தொங்காதங்க. எந்த படிக்கட்டுலையும் ஏறி கோஷம் போடாதங்க. கொடியை பிடிச்சிட்டு மேலே காரில் இருந்து ஆடாதாங்க. இது வந்து நமக்கு வந்து ஒழுக்கம் தேவை. ஏன்னா ஏறும்போது நம்ம குலத்தொழில். ஐயா மோடி ஐயா கூட சொல்லியிருக்கிறாரு, தேவேந்திர குல மக்கள்கிட்ட வந்து ஒழுக்கத்தை கற்றுக்காங்கன்னு. அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் சொன்னதை அதை நம்ம செவி கொடுத்து கேட்டு தயவுசெய்து பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் காவல்துறைக்கு நல்ல ஒத்துழைப்போடு இருந்து இந்த குருபூசை வந்து இந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டாக நடந்துச்சு, எந்த ஒரு ரொம்ப நீட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி பேர் வாங்கணும். நமக்கு அரசு அமைச்சர்னால கண்டிப்பாக ரொம்ப வெற்றியோடு நம்ம முடிக்கணும்.
அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. சாதி முறையை எதிர்த்தவரு சமத்துவத்தை கொடுத்தவரு, சாதி முறையை எதிர்த்தவரு சமத்துவத்தை கொடுத்தவரு, தேவேந்திரன் வாழ்க்கையிலே ஒளியாய் திகழ்ந்தவரு, தேவேந்திரன் வாழ்க்கையிலே ஒளியாய் திகழ்ந்தவரு. அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. செல்லூரில் பிறந்த மகன் சிங்கமென எழுந்த மகன், செல்லூரில் பிறந்த மகன் சிங்கமென எழுந்த மகன், படை வளர்த்த தங்க மகன் எங்கள் குல தேவேந்திரன், படை வளர்த்த தங்க மகன் எங்கள் குல தேவேந்திரன். அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. ராணுவத்தில் தளபதியாய் ஆட்சி செய்த வீரனடா, ராணுவத்தில் தளபதியாய் ஆட்சி செய்த வீரனடா, எதிரிகளை நடுங்க வைக்க எழுந்த எங்கள் தலைவனடா, எதிரிகளை நடுங்க வைக்க எழுந்த எங்கள் தலைவனடா. அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா.
இனமான சிங்கம் இம்மானுவேல், எழிலான தங்கம் இம்மானுவேல். இனமான சிங்கம் இம்மானுவேல், எழிலான தங்கம் இம்மானுவேல். தேசம் காத்தவர் இம்மானுவேல்.